அண்ணா இங்க பாருங்கண்ணா, இன்னைக்கு நான் பத்திரிகை நண்பர்களுக்கு ஒன்று ரிலீஸ் பண்றேங்கண்ணா. இது ஆக்சுவலா ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு ரிலீஸ் பண்ணலாம்னு பார்த்தோம். இன்னைக்கு நண்பர் நீங்க கேட்டனால இதை இன்னைக்கு ரிலீஸ் பண்றோம் அண்ணா. இது சம்பந்தமா, அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சி திமுக நமக்கு தெரியும். இன்னைக்கு திமுக கட்சியில ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன். ஏன்னா திமுக கட்சியில வந்து ஓ பாரதிய ஜனதா கட்சியில குற்ற பின்னணி இருக்கிறவங்க இருக்கிறாங்க, இத்தனை பேர் இருக்கிறாங்க, அத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று ரிலீஸ் பண்ணாங்க. அதுல யாராரோ ஊர்ல இருக்கிறவங்க பேரெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலையில போட்டு இதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியினோட அக்கௌண்ட்ல ஏத்து அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதை கொடுத்தாங்க. அதை காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரும் அதே டாக்குமெண்ட் எடுத்துட்டு போய் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி இதை பாருங்க இந்த டாக்குமெண்ட் அப்படின்னு. இது வந்துன்னா இந்த கிரைம் முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற டாக்குமெண்ட்டை பத்திரிகையாளருக்கு ரிலீஸ் பண்றோம். இந்த கிரைம் முன்னேற்ற கழகம் அப்படின்னு திமுகவுக்கு ஒரு புதிய பெயர் வச்சு இதுல யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற டாக்குமெண்ட். நாங்க சும்மா பேரெல்லாம் சொல்லிங்கன்னா நாங்க வந்து பேரெல்லாம் சொல்ல, நாங்கள் உங்களுக்கு சொல்வது தேதியோட. இதுல மூணு காலம் இருக்கும். ஆனா இது ரிலீஸ் பண்ணிடுறோம், ஸோ உங்களுக்கு அந்த டாக்குமெண்ட் கிடைச்சிரும். காலம் நம்பர் ஒன்று வந்து பெயர் மற்றும் புகைப்படம். திமுகல இருக்கக்கூடிய மெம்பர் எந்த குற்றத்துல இன்வால்வ் ஆயிருக்கிறாங்க, கிரைம், அந்த குற்றச்சாட்டு என்ன, மூன்றாவது நாள். சோ கிரைம் முன்னேற்ற கழகம் சொல்லிட்டு உங்களுக்கு இதை நாங்க ரிலீஸ் பண்றோம். பதினெட்டு பேஜ் இதுல இருக்கு. ஆனா பதினெட்டு பேஜ் இருக்கு, பதினெட்டு பேஜ் இருக்கு. சராசரியாக இதுல இன்னைக்கு நாங்கள் கணக்கெடுத்த வரை நூத்தி பன்னிரெண்டு பேர்த்துக்கு மேல major crime, major crime, major crime இன்னைக்கு தேதி வரைக்கும். இது திமுக இந்த ஆட்சிக்கு வந்ததுல இருந்து மட்டும்தானே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மே மாசம் ஆட்சிக்கு வந்த பிறகு நாங்கள் எடுத்திருக்கக்கூடிய திமுக தொண்டர்கள் எதுல இன்வால்வ் ஆயிருக்கிறாங்க. இது உதாரணத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னாங்கன்னா, போதைப் பொருள் கடத்தியதா இருக்கலாம், அவங்களுடைய தனிப்பட்டதெல்லாம் நாங்க போகவே இல்லைங்கண்ணா. ஒரு கோயில்ல வந்து ஒரு டிவைஎஸ்பி ஆபாசமா திட்டி அடிச்சதா இருக்கலாம், இவர்கள் செய்திருக்கக்கூடிய kallakurichi கள்ளச்சாராய விஷயத்துல தொடர்பு இருக்கவங்களா இருக்கலாம், அரசியல் கட்சி படுகொலையில சம்பந்தப்பட்டவங்களா இருக்கலாம், வியாபாரி கிட்ட ஒரு பதினெட்டு லட்சம் ரூபாய் மோசடியில ஈடுபட்டவங்களா இருக்கலாம். அதாவது நான் திமுக கட்சி அப்படின்னு சொல்லி பண்ணவங்க. இந்த கிரைம் முன்னேற்ற கழகம் டாக்குமெண்ட்டை நாங்க ரிலீஸ் பண்றோம். நாங்க திமுகவை போல யாரோ ஒரு புகைப்படத்தை போட்டு இங்க பாருங்க இவங்க தான் பாஜகன்னு ரேண்டமா நானும் ஒரு ஐயாயிரம் பேர்த்த போட்டு உங்களுக்கு கொடுக்க முடியுங்கண்ணா. ஆனா இந்த ஆத்தென்டிக் டாக்குமெண்ட்டை புகைப்படத்தோட கிரைமோட நாளோட நீங்க பத்திரிகை செய்தியோட கோரிலேட் பண்ணிக்கலாம், வேற செய்தியோட கோரிலேட் பண்ணிக்கலாம். இதை உங்க பத்திரிகையாளர் குரூப்புக்கு நாங்க ரிலீஸ் பண்றோம். இதை நீங்க முதல்ல பாருங்கண்ணா. இதை பாத்தீங்கன்னாகவே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு குற்ற பின்னணி இருப்பவர்கள் திமுகவை பயன்படுத்தி எப்படி இங்க குற்றம் செய்யறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்.
ஆனா எல்லாம் தெரிஞ்ச பேர் தானே உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் முதல் நபர் வந்து ஜாஃபர் சாதிக்ல இருந்து ஆரம்பிச்சு, இதுல நீங்களே ஆச்சரியமா இருக்கு உங்களுக்கு, வேலு, கன்னிக்குட்டு, பழனிசாமி, அதாவது பேரை சொல்லணும் அப்படிங்கறதுக்காக நாங்க ஒரு பத்து பேர்த்த சொல்லிங்கன்னா குற்ற பின்னணி இது வந்து ஒரு நேஷனல், ஒரு Tamilnadu லெவல்ல கவர் ஆயிருக்காது, ஆனா சேலத்துல கவர் ஆயிருக்கும், தென்காசியில கவர் ஆயிருக்கும், ஆனா கோயம்புத்தூர்ல கவர் ஆயிருக்காது news பேப்பர்ல. இது மொத்தமாக சேகரிச்ச பெயர்கள் நீங்க பாருங்க. அடுத்த பிரஸ் மீட்ல நீங்க கேட்கத்தான் போறீங்க, திமுக அதுக்கு பதில் சொல்லும் நீங்க கேள்விக்கு. அன்னைக்கு நான் முழுமையா அதுக்கு பதில் சொல்றேங்க. இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு முடிச்சோடனே உங்க வாட்ஸ்அப் குழுக்கு அதை அனுப்பிச்சிடறோம்.
Previous year இருக்காங்க unemployed அது அது ஏதாவது கம்பேரிசன் கேட்டா how much?
Madam, central கவர்மெண்ட்னுடைய comparison data fifteen to twenty nine for the year twenty twenty three நான் உங்களுக்கு பத்திரிகையாளர் குரூப்புக்கு இப்போ நான் ஃபார்வர்ட் பண்றேன் madam. You can have a look at it. அவங்க வந்து குறிப்பாக எப்படி அந்த டேட்டாவை எடுத்திருக்காங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா கம்பேரிசன் கிடையாதுங்க மேடம். அதாவது ரியல் டைம் டேட்டால எம்ப்ளாய்மெண்ட் ஸ்கேலில் டோட்டலா டென்த் ஸ்டாண்டர்ட் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் எத்தனை பேர் முடிச்சிருக்காங்க. Tamilnadu டினுடைய கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ நமக்கு தெரியும், ஐம்பது சதவீதத்திற்கு மேல இருக்கு. ஸோ காலேஜ் எத்தனை பேர் படிச்சிருக்காங்க, எத்தனை வேலை வாய்ப்புகள் உருவாகி இருக்கு, இதை வச்சுதான் பேசிக் கால்குலேஷன் மேடம். இப்படிதான் இந்தியா முழுவதுமே கால்குலேட் பண்றாங்க. இந்த டென்த் டுவெல்த் வந்து ஒரு முக்கியமான டேட்டா, அதை வச்சு இதை ஈஸிலி கால்குலேட்டிங் மேடம். எவ்வளவு பேர் வந்து பதிவு செஞ்சிருக்கிறாங்க, எம்ப்ளாய்மெண்ட் கிடைச்சிருக்குன்னு அந்த டேட்டாவை நாங்கள் உங்களுக்கு ஷேர் பண்றோம். நீங்க அந்த டேட்டா மேல தயவு செஞ்சு ஒரு பார்வை பாருங்க. இது வந்து Lok Sabha question five February two thousand twenty four unstarred question நானூத்தி முப்பது மினிஸ்ட்ரி ஆஃப் லேபர் அண்ட் எம்ப்ளாய்மெண்ட்ல கேட்கப்பட்ட கேள்வி, அதற்கான பதில். அது குறிப்பாக நீங்க என் கையில அந்த பதில் இருக்கு, நான் உங்களுக்கு அதை நான் ஷேர் பண்றேன் மேடம். நீங்க அதை கம்பேர் பண்ணிட்டு நீங்க கேள்வி கேளுங்க. Will be happy to answer it.
Annamalai Udhayanidhi வந்து deputy cm ஆகிறதுக்காண்டி முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க.
இப்படி வர்றாங்கண்ணா.
Udhayanidhi யை deputy cm ஆகிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. கட்சியில சீனியர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
அண்ணா நான் ஏதாச்சும் சொன்னேன்னா அப்புறம் udhayanidhi stalin அறிக்கை கொடுப்பாரு, இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய சதி திட்டம், Annamalai அவர்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கு வேலை இல்லை, இது நாங்கள் போட்ட பகல் திட்டம் தான் udhayanidhi stalin அவர்களை தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஆக்கணும்னா, நாங்க தமிழகத்துல திமுக இருந்து மக்களை காப்பாற்றணும்னு நினைக்கும் பொழுது நாங்கள் எதுக்கு சதி திட்டம் போட போறோம் udhayanidhi stalin அவரை துணை முதலமைச்சர் ஆக்கணும் அப்படின்னு. அதனால் எங்களை பொறுத்தவரை முதலமைச்சருக்கு அருகதை இருக்கா? இருக்கு. யாரை வேண்டுமானாலும் துணை முதலமைச்சரா அவர் அறிவிக்கலாம். ஆனா அரசியலமைப்பு சட்டத்துல இடம் இல்லை, ஆனா வச்சுக்கலாம், தவறு கிடையாது. பாரதிய ஜனதா கட்சி ஆளுகின்ற மாநிலத்திலும் துணை முதலமைச்சர் இருக்கிறாங்க கூட்டணியில. முதலமைச்சருக்கு முழு அருகதை இருக்கா? இருக்கு. அவர் யாரை வேணாலும் துணை முதலமைச்சர் ஆக்கலாம். ஆனா இது தமிழக மக்களுக்கு மறுபடியும் ஒரு வெட்ட வெளிச்சத்தை காட்டும். திமுக எப்படிப்பட்ட கட்சி என்பதை தமிழக மக்கள் உணர்ந்து கொள்வதற்கு udhayanidhi stalin அவர்கள் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்கிறாங்க, முதலமைச்சர் ஆசைப்படுறாங்கன்னா அந்த நாள் தமிழக மக்களுக்கு மறுபடியும் தெரியும். அதே நேரத்துல சீனியர்ஸை பொறுத்த வரைக்கும், கட்சியில் இருக்கக்கூடிய உறுப்பினரை பொறுத்த வரைக்கும் என்னங்கன்னா உங்களுக்கு வேலைன்னா போஸ்ட் ஓட்டுறதுதான் நம்ம வேலை அப்படிங்கிறத மறுபடியும் அன்னைக்கு அவங்க உறுதிப்படுத்தத்தான் போறாங்க. அதனால் இதுல நான் கருத்து சொல்வதை விட அந்த நிகழ்வு நடக்கும் பொழுது தமிழக மக்கள் தங்களுடைய கருத்தை சொல்லுவாங்க.
உயர்நீதிமன்றத்துல
Twenty twenty six assembly எலெக்ஷன்ல மீண்டும் அதிமுகவோட கூட்டணி வர்றது வாய்ப்பு இருக்கா?
ஏன் இந்த கேள்வி இப்ப கேட்கறீங்கண்ணா? அண்ணா, அதாவது நாம ஒரு தெளிவான நிலைப்பாடு எடுத்திருக்கோம். தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர்கள் நீங்க பாக்குறீங்க, Vikravandi யில, திருச்சியில எல்லா இடத்திலும் ஒன்றாக இருந்து மக்களுக்கு ஒரு மெசேஜ் கொடுத்திருக்கோம். அது திருச்சியில நம்முடைய தலைவர்கள் பேசின மெசேஜ் எல்லாம் நீங்க கேட்டீங்கன்னா, ஒரு அண்ணனுக்கு நேரம் இருந்து கேட்டீங்கன்னா ஒரு தெளிவான டைரக்ஷன். Tamilnadu ல ஒரு மாற்றம் வர வேண்டும் என்றால் பிரச்சனையை உருவாக்கணவங்கனால சரி பண்ண முடியாது. இவங்க பிரச்சனையை உருவாக்கி இருக்கிறாங்க. தண்ணி பிரச்சனை, விவசாய பிரச்சனை, தொழில் பிரச்சனை, வேலை வாய்ப்பு பிரச்சனை எல்லாம் உருவாக்கி இருக்கிறாங்க. ஆனா Tamilnadu ல ஒரு மாற்றம் வர வேண்டும் என்றால் பிரச்சனையை உருவாக்காதவங்க சேரும் பொழுது மட்டும்தான் மாற்றம் வரும். அதுல தெளிவாக இருக்கின்றோம். அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் அது நடக்கும்.
ஆனா மத்திய அரசு ஊழியர்கள் வந்துட்டு ஆர்எஸ்எஸ்ல சேர்றதுக்கு தடை விதித்திருந்ததா காங்கிரஸ் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல தடை விதிச்சிருந்தது.
உங்க BJP.
அதை வந்து நீக்கியிருக்காங்க மத்திய அரசு.
ஆனா இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு political ஆர்கனைசேஷன் கிடையாது. இன்னைக்கு மத்திய அரசுடைய ஊழியர்கள் ராமகிருஷ்ணா மிஷன்ல இருக்கலாம். ஆர்எஸ்எஸ்ல மெம்பர்ஷிப் கிடையாது. அது முதல்ல புரிஞ்சுக்கணுங்கண்ணா. It is not a membership organisation. இப்ப நண்பர்கள் ஆர்எஸ்எஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு ஐடி கார்டு கொடுப்பாங்க, நமக்கு ஒரு மெம்பர்ஷிப் நம்பர். ஆர்எஸ்எஸ்ல யாருக்கும் மெம்பர்ஷிப் கிடையாது. யாராக இருந்தாலும் வாலண்டரியா வந்துட்டு போக வேண்டியதான். அதே போலதான் ராமகிருஷ்ணா மிஷன், அதே போலதான் பல இயக்கங்கள். இன்னைக்கு இந்தியாவை பொறுத்தவரை இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் சுதந்திரத்துக்கு பிறகு ஒரு முறை, மகாத்மா காந்தி ஐயா அவருடைய படுகொலைக்கு பிறகு ஒரு தடை, பாப்ரி மஸ்ஜித் போது ஒரு தடை, எமர்ஜென்சியின் போது ஒரு தடை, இரண்டு மூன்று தடைகளை பார்த்த இயக்கம் ஆர் எஸ் எஸ் இயக்கம். இன்னைக்கு ஆர் எஸ் எஸ் இயக்கத்துல யாரு வேண்டுமானாலும் விருப்பம் இருக்கிறவங்க போலாம், வெளியே வரலாம். அந்த இயக்கத்துல மெம்பர்ஷிப் இல்லாதனால கட்டுப்பாடு இல்லை, கான்ஸ்டிடியூஷன் இல்லை, இப்படித்தான் இருக்கணும், நீ செவ்வாய்க்கிழமை மீட்டிங் வரணும், புதன்கிழமை வரணும் இல்லை. அதனால இதுல எந்தவித பிரச்சனையும் நான் பார்க்கல இல்லைங்கண்ணா. ஏன்னா மெம்பர்ஷிப் இருந்தா தானே ஒரு பிரச்சனை, மெம்பர்ஷிப் இருக்கு. செகண்ட், ஆர்எஸ்எஸ் ஐ பொறுத்தவரை அவர்கள் ஒரு ஐடியாலஜிக்கல் ஆர்கனைசேஷன். இந்த நாட்டிற்காக இன்னைக்கு கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளை கம்ப்ளீட் பண்ண போற ஒரு சோசியோ ஆர்கனைசேஷன். பல துறையில வேலை பார்க்கறாங்க, பல அமைப்புகள் அவங்களுக்கு இருக்கு, மாணவர் இதுல இருக்கிறாங்க. அதே போல ஆர்எஸ்எஸ் இயக்கம் பாத்தீங்கன்னா பிளட் பேங்க்ல இருந்து சேவா பாரதியாக பல இடத்துல நூற்றுக்கணக்கான இயக்கங்கள் ஆர்எஸ்எஸ் கீழே பணி பணிபுரியிறாங்க. அதனால் இதுல எந்த விதமான இது இல்லையா. உதாரணத்திற்கு நேத்து பி என் பிரகாஷ் ஐயா பேசினாங்க சென்னையில. நான் ஒரு ஆர்எஸ்எஸ் இயக்கத்துல இருந்த ஒரு மனிதன், சென்னை உயர்நீதிமன்றத்துல நான் நீதியரசராக பணியாற்றி இருக்கின்றேன். நான் ரிட்டையர் ஆனோடனே எல்லாரும் என்கிட்ட வந்து சொன்னாங்க, ஐயா ரொம்ப நேர்மையா நீங்க பணியாற்றிருக்கிறீங்க, நாங்க பாராட்டுறோம் அப்படின்னு. அவர் அதான் நேற்று அந்த மேடையில சொன்னாங்க, சென்னையில மோகன் பகவத் ஐயா இருக்கும் பொழுது சொன்னாங்க, ஒரு நீதியரசராக நான் ஆவதற்கு முன்பே ஆர் எஸ் எஸ் இயக்கத்திற்காக நான் போராடி இருக்கின்றேன், கைது செய்யப்பட்டிருக்கின்றேன், சிறைக்கு சென்றிருக்கின்றேன், வெளியே வந்திருக்கின்றேன். என்னை நீதியரசர் ஆக்கும் பொழுது கேட்டாங்க, கைதாயிருக்கு ஆமான்னு சொன்னேன். எதுக்கு கைதாக்கிறீங்க? ராமர் கோவில் கட்ட வேண்டும் என்கின்ற ஆர்ப்பாட்டத்துக்காக கைதாக்கியிருக்கேன்னு சொன்னேன். அதன் பிறகு நான் நீதியரசர் ஆயிருக்கிறேன். ஆனா என் ஜட்ஜ்மெண்ட்ல எங்கேயும் எங்கேயும் கூட ஒரு டிஞ்ச் ஆஃப் ஒரு தவறை நான் கொண்டு வரல. நான் ரிட்டையர் ஆகும் பொழுது எல்லாம் இஸ்லாமிய சொந்தங்கள்லாம் வந்து என்னை பாராட்டினாங்க, ஹைகோர்ட்லயும் ஒரு வார்த்தையை பயன்படுத்தினாங்க. இது எல்லாருக்கும் பொருந்தும் அல்லங்கண்ணே.
உங்களுடைய BJP கட்சியை வந்துட்டு சைனீஸ் பேம்புவோட கம்பேர் பண்ணீங்க, எப்ப முழுமையான ஒரு வளர்ச்சியை பார்க்க முடியும்?
ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்குல பாரதிய ஜனதா கட்சி இந்திய அளவுல இரண்டு எம்பி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல கூட்டணி ஆட்சி, தொண்ணூத்தி ஒன்பதுல முழுமையான கூட்டணி ஆட்சி. அன்னைக்கு அந்த சைனீஸ் பேம்பு பாத்தீங்கன்னா பதினான்கு ஆண்டுகள்ல வளர்ந்துருச்சு. இரண்டு எம்பில இருந்து ஆட்சிக்கு வந்துட்டோம். ஆனா அன்னைக்கு தனியான ஆட்சி இல்லை. அதற்கு இன்னும் ஒரு சில வருடங்கள் தேவைப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினான்குல ஒரு ஆலமரமா வளர்ந்திருக்கும். இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு பெரிய சாதனைங்கன்னா கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் சைனாவை ஓவர்டேக் பண்ணி மெம்பர்ஷிப் அதிகமா வந்திருக்கு. இன்னைக்கு உலகத்துல ஒரு democratic party, Communist Party of China C P C is not a democratic party. ஒரு டெமோக்ராட்டிக் பார்ட்டியா அதிக மெம்பர்ஸ் இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு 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 அடிப்படையில். ஸோ அந்த பாத்தீங்கன்னா nineteen eighty four to nineteen ninety eight, ninety nine, two thousand nineteen, twenty four பல பரிமாண வளர்ச்சி. இன்னைக்கு தமிழகத்துல அதே போல இந்த வலிமையான வேர்கள் வந்து இன்னைக்கு பதினொன்றரை பர்சன்ட் ஓட்டு கொடுத்துருக்குங்கண்ணா. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அடுத்த படி. ஸோ அதனால் இந்திய அளவுல பாரதிய ஜனதா கட்சிக்கு நடந்தது தமிழகத்திலும் நிச்சயமாக நடக்கும், அதுல மாற்று கருத்து இல்லை.
உயர்நீதிமன்றம்
இருபத்தாறுல ஆட்சி அமைப்புன்ற சொல்றீங்க, டுவெண்ட்டி சிக்ஸ்ல ஆட்சி அமைப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்றது போனா வளர்ந்துட்டு வரீங்கன்னு சொல்றீங்க.
ஆனா லெவன் அண்ட் ஹாஃப் பர்சன்ட் சிங்கிளா நின்று நீங்க எடுத்திருக்கீங்கண்ணா. இதே ஆட்சி அமைத்த கட்சிகளுடைய வாக்கு சதவீதம் இன்னைக்கு பாக்குறீங்க பத்தொன்பது சதவீதத்துல இருக்கு. இன்னைக்கு ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சியினுடைய வாக்கு சதவீதம் இருபத்தி ஆறு சதவீதத்துல இருக்கு இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம். அதனால் நிச்சயமாக ஐநூறு நாட்கள்ல அந்த வளர்ச்சியை நோக்கி பாரதிய ஜனதா கட்சி செல்லும் என்பதுல எங்களுக்கு முழுமையாக நம்பிக்கை இருக்கு. இல்ல நாங்க உழைக்கணும், மக்களை ஏத்துக்கணும், உழைப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம், மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்று நம்புகின்றோம்.
உயர்நீதிமன்றம் இன்னைக்கு காலையில சொல்லியிருக்கிறாங்க, கள்ளுக்கடைக்கு ஏன் தமிழக
பார்த்தோன்னா அதைத்தான் தொடர்ந்து நாங்க சொல்றோம். உயர்நீதிமன்றம் இதற்கு முன்னாடி பத்திரிகை நண்பர்கள் ஞாபகப்படுத்துறோம், கலைஞர் கருணாநிதி ஐயா அவர்கள் இரண்டாயிரத்தி ஆறுல ஆட்சிக்கு வந்த பொழுது இதே போல ரிட்டையர்டு உயர்நீதிமன்ற நீதிபதி ஒருத்தரை போட்டு கள்ளுக்கடையை திறக்கலாமான்னு ஒரு கமிஷன் அமைச்சாங்க. அந்த கமிஷன் ரிப்போர்ட் கொடுக்கும் பொழுது அருமையா ஒரு வார்த்தையை பயன்படுத்தினாங்க. ரசாயனங்கள் மூலமாக செய்யக்கூடிய மதுபானங்களை விற்பனை செய்யும் பொழுது இயற்கையாக இருக்கக்கூடிய கள்ளுக்கடைகளை மூடுவேன் என்று சொல்லுகின்ற அரசனுடைய வாதத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு நீதிபதி சிவசுப்பிரமணியன் கமிஷன் அவங்க கலைஞர் ஐயாட்ட ரிப்போர்ட் கொடுத்தாங்க. இன்னைக்கு அதையே ஒரு சிட்டிங் ஜட்ஜ் வந்து இதையே வந்து ஒரு வாதமாக வைக்கிறாங்க. கெமிக்கல்ல நீங்க கடையில விற்கிறீங்க, இயற்கையாக கிடைக்கக்கூடிய கல்லை ஏன் விற்க மாட்டீங்க அப்படிங்கிறதா நீதிபதி அது போன்ற கேள்வி கேட்டிருக்காங்க. ஆனால் இந்த முறையாவது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொடர் கோரிக்கை இது. இதை முதலமைச்சர் அவர்கள் ஏற்பாரா அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.